தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்வியை வளர்க்கிறதுக்காக கொண்டு வரப்படல, இந்திய வளர்க்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. நேரடியா திணிச்சா எதிர்ப்பாங்கன்னு கல்விக் கொள்கை மூலமா முலாம் பூசி திணிக்கிறாங்க. தாய்மொழியை வளர்க்க போறதா ஒன்றிய அமைச்சர் சொல்றார். மாண்புமிகு தர்மேந்திர பிரதான் அவர்களே, தாய்மொழி தமிழை வளர்க்க எங்களுக்கு தெரியும். இந்தி மொழியால தங்களோட தாய்மொழிகளை தொலைச்சிட்டு நிக்கிறவங்க கிட்ட கேளுங்க, உங்க சதித்திட்டத்தோட ஆபத்து புரியும். நீங்க வந்துதான் வளர்ப்பீங்கன்னு தமிழ் உங்ககிட்ட கையேந்தி நிக்கல. ஒன்றிய அரசுக்கு நான் கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறேன். தேன் கூட்டுல கல் எறியாதீங்க. தமிழர்களோட தனித்துவமான குணத்தை மறுபடியும் பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழத்துக்கு எதிரான எந்த செயல்பாடுகளும் நான் இருக்கிற வரைக்கும், திமுக இருக்கிற வரைக்கும், இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்குள் வர முடியாது.
கடந்த நூற்றாண்டுகள் நூறு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாமே இரண்டு முக்கியமான விஷயத்திற்காக நடந்தது. ஒன்னு கல்விக்காக, மற்றொன்று ஹிந்தி திணிப்பா ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நடந்தது. இன்றைக்கு நம்முடைய கல்விக்கும் இருமொழி கொள்கைக்கும் ஆபத்து வந்திருக்கு. ஹிந்தியை நாம ஏத்துக்கிட்டு ஆகணும்னு விடாப்பிடியா வீம்பா அவங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. இந்தியை திணிச்சு, தமிழ்நாட்டுக்குள்ள திணிச்சு தமிழ்நாட்டுடைய வரலாற்றை, பண்பாட்டை, தனித்துவத்தை அழிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இதன் மூலம் தமிழர்களை இரண்டாவது குடிமக்களாக மாத்தலாம்னு பாசிஸ்ட பாஜக அரசு முயற்சி செஞ்சிட்டு இருக்கு.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நீங்க ஹிந்தியை திணை திணிக்கிறது குளவி கூட்டில் கல்லெறிகிற மாதிரி வீணா விளையாடாதீங்கன்னு சொல்லி எச்சரிக்கை விடுக்க வேண்டிய அவசியத்தை அவர்கள் உருவாக்கினார்கள். ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் தலைமையிலே ஹிந்திக்காக ஒரு கமிட்டியை அமைத்து அவர்கள் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள் குடியரசுத் தலைவரிடம். ஹிந்து மதம் ஹிந்து மதம் எங்களது தான். அந்த போராட்டத்திலே நம்முடைய பெரியாரோடு தோளோடு தோள் நின்றவர்கள் தமிழ்நாட்டிலே இருந்த சைவ பெரியவர்கள். அதனால ஹிந்து மதம் உங்களோடு நிற்காது, தமிழ் என்று வரும்பொழுது அது தமிழர்களோடு தமிழ் உணர்வு இருக்கக்கூடியவர்களோடு தான் நிற்கும்.
ஹிந்தி ஒழிக ஹிந்தி ஒழிகன்னு சொல்லிக்கிட்டே நான் போய் போய் என்னுடைய படிப்பை நான் பாதியில நிறுத்திட்டேன். நான் அந்த அளவுக்கு தமிழ் மொழிக்காக தமிழுக்காகவும் நான் என் படிப்பை இழந்தவன். நான் படிக்கலை, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, ஹிந்தி தெரியாது. என்னுடைய படிப்பு போனதே ஹிந்தி ஸ்ட்ரைக்கில் தான். ஏர்போர்ட்டில் பார்த்தா இதை ஃபில்லப் பண்ணு அதை ஃபில்லப் பண்ண, நான் என்ன ஃபில்லப் பண்ணுறது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு யோசிப்பேன். டக்குன்னு தூக்கி யாருக்கையிலையா பக்கத்தில் ஒரு நடிகர் கொடுத்து ஏதாவது ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க அப்படிம்பேன். அவங்க வேகமாக எழுதுவாங்க. எனக்கு அதுக்குள்ளே ஒரு மனசுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. வசதியாக நம்ம இருந்து நம்ம அப்பா படிக்க வச்சு நம்ம படிக்காமல் போனது நம்ம கொழுப்பு தானே.
ஆனால் எத்தனை ஏழை எளிய மாணவர்கள் படிக்க முடியாமல் இந்த பணத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அப்போல்லாம் ஒரு முடிவு பண்ணேன். நம்ம இந்த நடிப்புல வசதியாக வந்தால், இந்த நடிப்புல மிக உயர்ந்த இடத்துக்கு வந்தோம்னால் முதல்ல நம்ம படிக்க வைக்கணும், எல்லாரையும் நம்ம படிக்க வைக்கணுங்கிறத என்னுடைய முழு எண்ணம் ஓடுச்சு.
தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்வியை வளர்க்கிறதுக்காக கொண்டு வரப்படல, இந்திய வளர்க்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. நேரடியா திணிச்சா எதிர்ப்பாங்கன்னு கல்விக் கொள்கை மூலமா முலாம் பூசி திணிக்கிறாங்க. தாய்மொழியை வளர்க்க போறதா ஒன்றிய அமைச்சர் சொல்றார். மாண்புமிகு தர்மேந்திர பிரதான் அவர்களே, தாய்மொழி தமிழை வளர்க்க எங்களுக்கு தெரியும். இந்தி மொழியால தங்களோட தாய்மொழிகளை தொலைச்சிட்டு நிக்கிறவங்க கிட்ட கேளுங்க, உங்க சதித்திட்டத்தோட ஆபத்து புரியும். நீங்க வந்துதான் வளர்ப்பீங்கன்னு தமிழ் உங்ககிட்ட கையேந்தி நிக்கல. ஒன்றிய அரசுக்கு நான் கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறேன். தேன் கூட்டுல கல் எறியாதீங்க. தமிழர்களோட தனித்துவமான குணத்தை மறுபடியும் பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழத்துக்கு எதிரான எந்த செயல்பாடுகளும் நான் இருக்கிற வரைக்கும், திமுக இருக்கிற வரைக்கும், இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்குள் வர முடியாது.
கடந்த நூற்றாண்டுகள்ல நூறு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாமே இரண்டு முக்கியமான விஷயத்திற்காக நடந்தது. ஒன்னு கல்விக்காக, மற்றொன்று ஹிந்தி திணிப்பா ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நடந்தது. இன்றைக்கு நம்முடைய கல்விக்கும் இருமொழி கொள்கைக்கும் ஆபத்து வந்திருக்கு. ஹிந்தியை நாம ஏத்துக்கிட்டு ஆகணும்னு விடாப்பிடியா வீம்பா அவங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. இந்தியை திணிச்சு, தமிழ்நாட்டுக்குள்ள திணிச்சு தமிழ்நாட்டுடைய வரலாற்றை, பண்பாட்டை, தனித்துவத்தை அழிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இதன் மூலம் தமிழர்களை இரண்டாவது குடிமக்களாக மாத்தலாம்னு பாசிஸ்ட பாஜக அரசு முயற்சி செஞ்சிட்டு இருக்கு.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நீங்க ஹிந்தியை திணை திணிக்கிறது குளவி கூட்டில் கல்லெறிகிற மாதிரி வீணா விளையாடாதீங்கன்னு சொல்லி எச்சரிக்கை விடுக்க வேண்டிய அவசியத்தை அவர்கள் உருவாக்கினார்கள். ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் தலைமையிலே ஹிந்திக்காக ஒரு கமிட்டியை அமைத்து அவர்கள் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள் குடியரசுத் தலைவரிடம். ஹிந்து மதம் ஹிந்து மதம் எங்களது தான். அந்த போராட்டத்திலே நம்முடைய பெரியாரோடு தோளோடு தோள் நின்றவர்கள் தமிழ்நாட்டிலே இருந்த சைவ பெரியவர்கள். அதனால ஹிந்து மதம் உங்களோடு நிற்காது. தமிழ் என்று வரும்பொழுது அது தமிழர்களோடு, தமிழ் உணர்வு இருக்கக்கூடியவர்களோடு தான் நிற்கும்.
ஹிந்தி ஒழிக ஹிந்தி ஒழிகன்னு சொல்லிக்கிட்டே நான் போய் போய் என்னுடைய படிப்பை நான் பாதியில நிறுத்திட்டேன். நான் அந்த அளவுக்கு தமிழ் மொழிக்காக தமிழுக்காகவும் நான் என் படிப்பை இழந்தவன். நான் படிக்கலை, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, ஹிந்தி தெரியாது. என்னுடைய படிப்பு போனதே ஹிந்தி ஸ்ட்ரைக்கில் தான். ஏர்போர்ட்டில் பார்த்தா இதை ஃபில்லப் பண்ண அதை ஃபில்லப் பண்ணா நான் என்ன ஃபில்லப் பண்ணுறது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு யோசிப்பேன். டக்குன்னு தூக்கி யாருக்கையிலையா பக்கத்தில் ஒரு நடிகர் கொடுத்து ஏதாவது ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க அப்படிம்பேன். அவங்க வேகமாக எழுதுவாங்க. எனக்கு அதுக்குள்ளே ஒரு மனசுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. வசதியாக நம்ம இருந்து நம்ம அப்பா படிக்க வச்சு நம்ம படிக்காமல் போனது நம்ம கொழுப்பு தானே.
ஆனால் எத்தனை ஏழை எளிய மாணவர்கள் படிக்க முடியாமல் இந்த பணத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அப்போல்லாம் ஒரு முடிவு பண்ணேன். நம்ம இந்த நடிப்புல வசதியாக வந்தால், இந்த நடிப்புல மிக உயர்ந்த இடத்துக்கு வந்தோம்னால் முதல்ல நம்ம படிக்க வைக்கணும், எல்லாரையும் நம்ம படிக்க வைக்கணுங்கிறத என்னுடைய முழு எண்ணம் ஓடுச்சு.
தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்வியை வளர்க்கிறதுக்காக கொண்டு வரப்படல, இந்திய வளர்க்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. நேரடியா திணிச்சா எதிர்ப்பாங்கன்னு கல்விக் கொள்கை மூலமா முலாம் பூசி திணிக்கிறாங்க. தாய்மொழியை வளர்க்க போறதா ஒன்றிய அமைச்சர் சொல்றார். மாண்புமிகு தர்மேந்திர பிரதான் அவர்களே, தாய்மொழி தமிழை வளர்க்க எங்களுக்கு தெரியும். இந்தி மொழியால தங்களோட தாய்மொழிகளை தொலைச்சிட்டு நிக்கிறவங்க கிட்ட கேளுங்க, உங்க சதித்திட்டத்தோட ஆபத்து புரியும். நீங்க வந்துதான் வளர்ப்பீங்கன்னு தமிழ் உங்ககிட்ட கையேந்தி நிக்கல. ஒன்றிய அரசுக்கு நான் கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறேன். தேன் கூட்டுல கல் எறியாதீங்க. தமிழர்களோட தனித்துவமான குணத்தை மறுபடியும் பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழத்துக்கு எதிரான எந்த செயல்பாடுகளும் நான் இருக்கிற வரைக்கும், திமுக இருக்கிற வரைக்கும், இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்குள் வர முடியாது.
கடந்த நூற்றாண்டுகள்ல நூறு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாமே இரண்டு முக்கியமான விஷயத்திற்காக நடந்தது. ஒன்னு கல்விக்காக, மற்றொன்று ஹிந்தி திணிப்பா ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நடந்தது. இன்றைக்கு நம்முடைய கல்விக்கும் இருமொழி கொள்கைக்கும் ஆபத்து வந்திருக்கு. ஹிந்தியை நாம ஏத்துக்கிட்டு ஆகணும்னு விடாப்பிடியா வீம்பா அவங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. இந்தியை திணிச்சு, தமிழ்நாட்டுக்குள்ள திணிச்சு தமிழ்நாட்டுடைய வரலாற்றை, பண்பாட்டை, தனித்துவத்தை அழிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இதன் மூலம் தமிழர்களை இரண்டாவது குடிமக்களாக மாத்தலாம்னு பாசிஸ்ட பாஜக அரசு முயற்சி செஞ்சிட்டு இருக்கு.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நீங்க ஹிந்தியை திணை திணிக்கிறது குளவி கூட்டில் கல்லெறிகிற மாதிரி வீணா விளையாடாதீங்கன்னு சொல்லி எச்சரிக்கை விடுக்க வேண்டிய அவசியத்தை அவர்கள் உருவாக்கினார்கள். ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் தலைமையிலே ஹிந்திக்காக ஒரு கமிட்டியை அமைத்து அவர்கள் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள் குடியரசுத் தலைவரிடம். ஹிந்து மதம் ஹிந்து மதம் எங்களது தான். அந்த போராட்டத்திலே நம்முடைய பெரியாரோடு தோளோடு தோள் நின்றவர்கள் தமிழ்நாட்டிலே இருந்த சைவ பெரியவர்கள். அதனால ஹிந்து மதம் உங்களோடு நிற்காது. தமிழ் என்று வரும்பொழுது அது தமிழர்களோடு, தமிழ் உணர்வு இருக்கக்கூடியவர்களோடு தான் நிற்கும்.
ஹிந்தி ஒழிக ஹிந்தி ஒழிகன்னு சொல்லிக்கிட்டே நான் போய் போய் என்னுடைய படிப்பை நான் பாதியில் நிறுத்திட்டேன். நான் அந்த அளவுக்கு தமிழ் மொழிக்காக தமிழுக்காகவும் நான் என் படிப்பை இழந்தவன். நான் படிக்கலை, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, ஹிந்தி தெரியாது. என்னுடைய படிப்பு போனதே ஹிந்தி ஸ்ட்ரைக்கில் தான். ஏர்போர்ட்டில் பார்த்தா இதை ஃபில்லப் பண்ணு, அதை ஃபில்லப் பண்ணா நான் என்ன ஃபில்லப் பண்ணுறது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு யோசிப்பேன். டக்குன்னு தூக்கி யாருக்கையிலையா பக்கத்தில் வர நடிகர் கொடுத்து ஏதாவது ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க அப்படிம்பேன். அவங்க வேகமாக எழுதுவாங்க. எனக்கு அதுக்குள்ளே ஒரு மனசுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. வசதியாக நம்ம இருந்து நம்ம அப்பா படிக்க வச்சு நம்ம படிக்காம போனது நம்ம கொழுப்பு தானே. ஆனால் எத்தனை ஏழை எளிய மாணவர்கள் படிக்க முடியாமல் இந்த பணத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அப்போல்லாம் ஒரு முடிவு பண்ணேன். நம்ம இந்த நடிப்புல வசதியாக வந்தால், இந்த நடிப்புல மிக உயர்ந்த இடத்துக்கு வந்தோம்னால் முதல்ல நம்ம படிக்க வைக்கணும், எல்லாரையும் நம்ம படிக்க வைக்கணுங்கிறத என்னுடைய முழு எண்ணம் ஓடுச்சு.